அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஒரே ஜும்மா உரையில் முடிவுக்கு வந்த நூறு ஆண்டுகளாக தொடர்ந்த ஒரு அனாச்சாரம். Kerala மாநில தலைநகரமான திருவனந்தபுரத்தில் கடலோரம் அமைந்துள்ளது பீமாபள்ளி தர்கா. எல்லா ஊர்களிலும் காணப்படும் தர்கா வளாகங்களில் நிகழும் அனைத்து விதமான சடங்கு சம்பிரதாயங்களும் பீமாபள்ளி தர்காவிலும் நடக்கும். ஆண்டுதோறும் நடைபெறும் பீமாபள்ளி தர்கா உருஸ் நிகழ்ச்சிக்கு திருவனந்தபுரம் மாவட்டத்தில் அரசு விடுமுறையும் விடப்படுவதுண்டு. வார நாட்களில் வியாழன் மாலை, ஞாயிறு மாலையில் அதிக அளவில் மக்கள் வந்து செல்வார்கள். முஸ்லிம்களுக்கு நிகராக முஸ்லிம்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் அகர்பத்தி, எண்ணெய், பூ போன்றவை கொண்டு வந்து பீமா பள்ளியில் நேர்ச்சை செய்வார்கள். அதை போல் வாங்கவும் செய்வார்கள். பீமா பள்ளியில் காலங்காலமாக நடந்து வரும் ஒரு வழிபாட்டு முறை சந்தன குடம் சுமந்து பள்ளியை வலம் வருவது. இதற்காக பீமா பள்ளி ஜமாஅத் நிர்வாகம் சார்பில் கடைகள் ஏலம் விடுவதுண்டு. அதன் மூலம் கணிசமான வருமானமும் கிடைக்கும். இதுவரை அங்கு பணியில் இருந்த மூத்த உலமாக்கள் கூட இதை பற்றி எதுவும் கூறியதில்லை. இரண்டு மாதங்கள் முன்பு பீமா பள்ளி ஜமாஅத் இமாமாக Kerala வின் பிரபலமான சிறந்த மார்க்க பேச்சாளரான KummanamNizamudheenAshari ஹஸ்ரத் அவர்கள் பணியில் சேர்ந்தார். தர்காவுக்கு வருபவர்கள் தலையில் சந்தனக்குடம் சுமந்து வலம் வருவதைக் கண்டு மனம் வருந்தியவர் அடுத்த வாரம் நடந்த ஜும்மா உரையில் வழக்கமான உரைக்கு பின்னர் தர்காவில் நடக்கும் குடம் சுமந்து வலம் வருவதை மிகப்பெரிய அனாச்சாரம் என்று பகிரங்கமாக கடிந்து பேசினார். இஸ்லாமிய மார்க்கம் கஃபாவை மட்டுமே தவாஃப் செய்ய அனுமதி வழங்கியுள்ளது என்று பேசியதோடு பீமாபள்ளி தர்காவை வலம் வருவது முற்றிலும் தவிர்க்க வேண்டியது அவசியம் என்று தனது உரையில் குறிப்பிட்டதுடன் சந்தனக்குட கடை ஏலம் மூலம் வரும் வருமானம் கூட ஏற்றுக்கொள்ள தக்கதல்ல என்று பேசினார். பின் ஜமாத் நிர்வாகிகள் கூட எதிர்பாராத விதமாக சட்டென்று கேட்டார். இங்கு இப்போது அமர்ந்திருப்பவர்களில் இந்த அனாச்சாரம் தேவையில்லை என்று எண்ணுபவர்கள் கையை தூக்குங்கள் என்று வேண்டுகோள் வைக்க உடனே பெரும்பாலானோர் கையை தூக்கி ஆதரவு தெரிவித்தனர். அன்று மாலையிலேயே ஜமாத் அவசர கமிட்டி கூட்டம் கூட்டி இமாமின் வேண்டுகோள் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக வளாகத்தில் செயல்பட்டு வந்த சந்தனக்குடம் விற்க வாடகைக்கு விடப்பட்ட கடைகள் அனைத்தும் அப்புறப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டனர். இப்போது தர்காவிற்கு வருபவர்கள் ஷியாரத் செய்வது, ஃபாத்திஹா ஓதுதல் போன்றவை மட்டுமே நடக்கிறது. நூறாண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த தர்காவை தவாஃப் செய்வது முற்றிலும் நிறுத்தப்பட்டதாக அடுத்த ஜும்மா உரையில் உஸ்தாத் பெருமிதத்துடன் கூறினார். கண்முன்னே நடக்கும் மார்க்கம் கற்பிக்காத தவறுகளை நளினமாக சுட்டிக்காட்டி நேர்வழியை எடுத்துக்கூற KummanamNizamudheenAshari ஹஸ்ரத் போன்றவர்கள் பெருக வேண்டும்.